Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஆல்ரெடி போட்ட அதாவது பாத்ரூம் க்ளீனிங் வீடியோ தான் வந்துட்டு திரும்ப போட போகிறோம். இந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thank you. அதுக்கப்புறமா ஃப்ளோர் க்ளீன் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ரீசன் ஆன்சர் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து வேறு ஷாம்பு யூஸ் பண்ணலாமான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது எங்கள் வீட்டில் இருக்க இன்னொரு பாத்ரூம். இது வந்துட்டு நாங்கள் ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இங்கே வந்துட்டு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து கொஞ்சம் செட் ஆகலை. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி வந்துட்டு இந்த பாத்ரூமை தான் வந்துட்டு நான் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒட்டடை அடிச்சுக்கலாம். பாத்ரூம் நாங்கள் ரேராக யூஸ் பண்ணுறதுனால ஒட்டடை வந்துட்டு பிடிச்சிருக்கு. எல்லா மூலையிலையும் வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டடை அடித்து விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு வந்துட்டு மாவை புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு இந்த மாவு இருந்த பாத்திரத்தையும் கழுவி வந்துட்டு ஊற்றிருக்கேன். ஸோ மாவு வந்துட்டு ரொம்ப கெட்டியாக இருக்குது. வீட்டில் அரைச்ச மாவு இது. மாவு வந்துட்டு இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஆல்ரெடி வந்துட்டு நான் அப்லோட் பண்ண வீடியோவில் கார்த்திகா ஷேக்காயும் கார்த்திகா ஷாம்பு வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தேன். கார்த்திகாவில் பிளாக் ஷாம்பு வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த தடவை வந்துட்டு வேறு என்ன ஷியக்காய் இருக்குதுன்னு பார்க்கும்போது கடையில் மீரா ஷியக்காய் இருந்துச்சு. ஸோ ரெண்டு மீரா ஷியக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து கார்த்திகா ஷியக்காய் ஒரு ரூபாய், இது வந்துட்டு நாலு ரூபாய், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ ரெண்டு ஷியக்காய் வந்துட்டு எடுத்திருக்கேன். இந்த தடவை க்ளீன் ப்ளஸ் ஷாம்பு யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். பட் பக்கத்தில் இருக்க கடையில் க்ளீன் ப்ளஸ் கிடைக்கல. ஸோ அதனால் கார்த்திகாலே வந்துட்டு பச்சை கலர் ஷாம்பு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதிலே வந்துட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்துட்டு கரண்டி வச்சுட்டு இதை ஃபுல்லாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு மீரா ஷியக்காய் வந்துட்டு கார்த்திகா ஷியக்காவோட கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. கார்த்திகா ஷியக்காய் வந்துட்டு மாவில் போட்டோன்னே கரைஞ்சிருச்சு. இது பாருங்கள், அப்படி கட்டி கட்டியாக இருந்துச்சு. உடச்சி விட்டு பார்த்தே முடியலை. ஸோ அதனால் கரண்டியை தூக்கி வச்சுட்டு கையிலே வந்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம சாப்பிட்ற மாவு தலைக்கு தேய்க்கிற ஷாம்பு சீயக்காய் தான். அதனால் கைக்கு வந்துட்டு ஒன்றும் ஆகாது. ஸோ அதனால் கைவிட்டே வந்துட்டு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம், கட்டி எதுவும் இல்லாமல்.
ஸோ அவ்வளோதான். வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக இருக்கிற இந்த மாதிரி ப்ரஷ் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கரை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதை ஃபுல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம இந்த மாவு மட்டுமே வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த மாவு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி வந்துட்டு தெளித்து விட்டுக்கலாம். ஈரமாக இருக்கணும், அப்போ தான் மாவு வந்துட்டு ஒட்டும். ஸோ இந்த மாவு கலவை வந்துட்டு இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அழுக்கு இருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு கோட்டிங் வந்துட்டு அடிச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம குளிக்கிற பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்துட்டு அப்ளை பண்ணியாச்சு. இந்த பக்கம் வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்துச்சு இல்லையா, அந்த கார்னர்லேயே வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ண வீடியோவில் வந்துட்டு ஒருத்தர் ஃப்ளோரெல்லாம் க்ளீன் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக தான் இது வந்துட்டு நான் ஃப்ளோர்லேயும் வந்துட்டு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி ப்ரஷ் வச்சுட்டே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மாவெல்லாம் காஞ்சிருச்சு. நீங்கள் என்ன டூல் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறீங்கன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு பக்கத்தில் இருக்க பாத்திர கடையில் வாங்கினேன், ஐம்பது ரூபா. சிங்க் க்ளீனிங் ப்ரஷ்ன்னு கேட்டால் தாராளமாக கிடைக்கும். இது வந்துட்டு ரிமூவபிள் தான். இதில் உள்ள இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் மட்டும் கொஞ்சம் பழசானாலும் நம்ம தூக்கி போட்டு மறுபடியும் வாங்கிட்டு இந்த மாதிரி இந்த இதில் வந்துட்டு குத்தி மட்டும் வச்சுக்கலாம். சூப்பராகவே வந்திருக்கு. ஹேண்டில் இருக்கனால கை வலியே இருக்காது, நம்ம எவ்வளோ தேய்ச்சி கழுவுனாலும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே அழுத்தி வச்சாலே வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகிக்கும். நான் மறுபடியும் இதை ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு ஒரு டைல்ஸ் மட்டும் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக தேய்ச்சாலே அதில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்துட்டு வந்துடும். தேய்ச்சி முடிச்சுட்டு இப்போ இதை வந்துட்டு கழுவியும் காட்டுறேன் பாருங்கள். பக்கத்து டைல்ஸ்க்கும் இந்த டைல்ஸ்க்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இதே மாதிரியே வந்துட்டு அடுத்தடுத்து bathroom tiles ஃபுல்லாகவே வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போது வந்துட்டு ஒவ்வொரு டைல்ஸ் பை டைல்ஸாக கழுவுங்க. அப்போனா டயர்டாகவே வந்துட்டு இருக்காது. அதாவது ஒவ்வொரு டைல்ஸாக வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்டே போகும். மொத்தமாக வச்சு தேய்க்கும்போது கை ரொம்ப வந்துட்டு வலிக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஃப்ளோரும் க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், தரையில் உள்ள அழுக்கும் வந்துட்டு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. தேய்ச்சி முடிச்சுட்டு வந்து இப்போ ஃபுல்லாக வந்துட்டு கழுவி விட்டுக்கிறேன். கழுவும் போதே பாருங்கள் எவ்வளோ அழுக்கெல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு. வந்துட்டு கழுவி முடிச்சாச்சு. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்துட்டு போயிடுச்சு. இது ரொம்ப ஸ்டெயின்ஸ் உள்ள இடத்துல வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது தான் வந்துட்டு போகும். பட் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ ரொம்பவே ஓகே, ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து நாங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கனால அது வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டியதில்லை. அதை வந்து நான் பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் அழகுபடுத்திக்க போகிறேன். அதை வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள், ஃப்ளோரெல்லாம் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு க்ளீன் பண்ணியிருக்கு. இந்த க்ளீனிங் வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனல் Theni's flavour dot காமுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.